முன்னிட்டும் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் பள்ளிப்பாளையம் கைப்பந்து போட்டிக்கு வருகை தந்திருக்கும் மண்ணின் மைந்தர் மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணா அவர்களே.
செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நூத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவும் இதய தெய்வ மாண்புமிகு அம்மா அவருடைய எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அம்மா ஸ்போர்ட்ஸ் கிளப்ஸின் சார்பில் மின்னொளி கைப்பந்து போட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த பகுதியிலே ஒன்றிய குழு உறுப்பினராக இருந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற இந்த விழாவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்பு நண்பர் தனசேகர் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற குப்பாண்டபாளையம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அருமை சகோதரி புனிதா பிரபாகரன் அவர்களே, அருமை நண்பர் குமரேசன் அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அருமை அண்ணன் சின்னசாமி அவர்களே, முன்னாள் கவுன்சிலர் மரியாதைக்குரிய அண்ணன் எஸ்பி அவர்களே, ரைஸ் நூத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாட இருக்கின்றது. அதே போல இதய தெய்வ மாண்புமிகு அம்மாவுடைய பிறந்தநாள் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவையும் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி நாம் கொண்டாட இருக்கின்றோம். தமிழகத்திலேயே முதன் முதலாக இருவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இன்றைய தினம் கைப்பந்து போட்டியை சிறப்பாக இந்த குப்பாண்டபாளையம் ஊராட்சியிலே ஏற்பாடு செய்து இந்த பகுதியினுடைய மக்கள் மனதிலே இடம்பெற்றிருக்கின்ற அன்பு சகோதரர் தனசேகர் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு இந்த விழாவை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைய தினம் கழகத்துடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் அருமையண்ணன் எடப்பாடியார் தலைமையில் இன்னும் இரண்டு மூன்று மாத காலத்திலே நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக நடத்திவிட வேண்டும். தேர்தல் நடத்த நன்னடத்தை விரைகள் வந்துவிட்டால் நடத்த முடியாமல் போய்விடும் என்ற காரணத்தினால் அன்பு சகோதரர் தனசேகர் அவர்கள் இப்பொழுது இதை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த இயக்கத்தை பொறுத்தவரை ஆட்சியில் இருக்கின்றோம் இல்லை என்பதெல்லாம் இல்லை என்றாலும் கூட நாங்கள் சேவை செய்வதிலே எப்பொழுதுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னணியிலே இருக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் இந்த தினம் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் முதலாக இந்த போட்டியை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்று ஆரம்பித்து நாளை மதியம் வரை இந்த போட்டி நடைபெறுவதாக சொல்லியிருக்கின்றார்கள். பல்வேறு அணிகள் வர இருக்கின்றார்கள். வந்திருக்கின்ற விளையாட்டு வீரர்கள் அத்தனை பேருக்கும் வர இருக்கின்ற விளையாட்டு வீரர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். விளையாட்டு வீரர்களை பொறுத்தவரை இன்றைய தினம் இந்த விளையாட்டு என்பது அம்மாவுடைய பிறந்தநாளையும் தலைவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெறுகின்ற விளையாட்டு போட்டி. இன்று தமிழகத்திலே பல்வேறு பகுதிகளில் இது போன்று நடைபெற இருக்கும். இருந்தாலும் கூட முதன் முதலாக நாமக்கல் மாவட்டத்தில் குப்பாண்டபாளையம் ஊராட்சியில் ஆரம்பிக்கப்பட்டது என்ற பெருமையை நமது ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவரும் ஒன்றிய குழு உறுப்பினரும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஆக அவர்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கின்ற கழக பொறுப்பாளர் அத்தனை பேருக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து, அவர்களுக்கும் மாதேஷ் அவர்களுக்கும் கிஷோர் அவர்களுக்கும் கார்த்தி அவர்களுக்கும் குமரேசன் அவர்களுக்கும் அப்பு அவர்களுக்கும் சக்திவேல் அவர்களுக்கும் கேசவ எல்லோருக்குமே நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றேன். ஏதோ கைப்பந்து போட்டி என்று சொல்லி ஆண்கள் மட்டுமே வருவார்கள் என்பதை மாற்றி பெண்களும் நாங்கள் அதற்கு இணையாக வந்திருக்கின்றோம் என்பதை காண வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றி கூறி இப்பொழுது இந்த விளையாட்டுப் போட்டியை செய்த மரியாதைக்குரிய தனசேகர் அவர்களுக்கும் பிரபாகர் அவர்களுக்கும் மற்றும் அவரோடு சேர்ந்து பணியாற்றி இருக்கின்ற அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் மீண்டும் மாவட்ட கழகத்தின் சார்பில் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.